மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து மலைத்தேன் கூடு எடுக்க வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மினிப்பன் கோயில், இது வந்து பார்த்திங்கன்னா மினிப்பன் கோயில், காட்டு முனியப்பன் சொல்லுவாங்க, காட்டு முனியப்பன். ஏதோ அந்த மரத்தில் அங்கே இருக்குது, அது வந்து தெரியாது கிளியர், ஏன்னா எல்லாம் இலை மறைச்சிக்கிச்சு. நான் கிட்ட போய் முடிஞ்சால் ஏறி நான் காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. பக்கெட்டாக இருந்துச்சுன்னா நீ அப்படியே வெட்டி இறக்கிட்டுனா அப்படியே வாங்கிக்குவேன் நான், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு குண்டா பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயும் போல் பந்தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கோம். ஸோ காஞ்சது பச்சையெல்லாம் இங்கேயே உடச்சிக்கலாம். பந்தமும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டா எதுக்கு அப்படின்னா இந்த மரத்தில் உள்ளதை வந்து நம்ம அதில் தேனை வந்து வெட்டி போட்டு இறக்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா பக்கெட் எடுத்துகிட்டு வரல. ஸோ நம்மளுடைய வேலையை வந்து ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கெட் எடுத்துட மாட்டோம், குச்சி.
செருப்பு என்ன போட மாட்டாங்க, செருப்பு போட்டு வருஷமாக இருக்காங்க.
ஸோ அவ்வளோதான், பந்தமும் ரெடி ஆயிடுச்சு. ஏன் போதும், அது மேலே கட்டிட்டியே.
இல்லைடா புடிங்கிட்டு வந்துருக்கணும், இது இறங்கி போயிட மாட்டேங்குது. இல்லை போகிறதுக்கு இறங்காது.
எனக்கு தெரிஞ்சு கைப்பந்தமே போதும் நீங்கள் பிரவீன். நம்ம கையில் ஏறினா ஃபுல்லாக ஏறி போயிருமில்ல. நான் கூட கூற அப்போ நீ ஏறினீங்கன்னா நம்ம இது பண்ணியிருக்கவே தேவையில்ல பிரவீனு.
இல்லை இங்கே இருக்கா?
இது ஈஸியாக இருக்குது ஏற்றுறதுக்கு. ஏற்று இப்போ ஒருத்தர் மரத்தில் ஏறணுமே கொடுவா இது. பார்த்து பார்த்து கலவை.
பார்த்து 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 பார்த்து.
புகை வருதா?
எங்கடா கூடு வரல? கூடு எங்க இருக்குது?
இன்னும் மேலே தூக்கணும், சல்லையை மேலே தூக்கணும். கூடு பாரு, வடக்கு இருக்குது, வடக்கு மரத்தில். நெருப்பு கூட்டுது, புகை கம்மியாக போகுது. அப்படி மேலே வை,
கூட்டுக்கு நேராக கரெக்டாக இருக்குதுடா.
கரெக்டாக வச்சுட்டான். மேலே ஏறு, நீ மேலே ஏறு பாருங்க ஃபஸ்ட்டு.
இருறா, அவசரப்படாத, புகையை கிளம்பலன்னு ஏறு ஏறுங்கிற அங்கே பாரு எங்க போக போகுது?
சரி சரி சரி,
இன்னும் நெருப்பாக தான் இருக்கு.
இரு இரு, எரிஞ்சாதான் வரும். ஏன்னா மேலே தளவில் இது இருக்குது, இது வச்சிருக்கிறோம்.
லைட்டு கீழே இருக்கும்.
மண்டை மேலே தீ விழுந்துரு போகுது. இப்போதான் புகை வருது.
எனக்கு மேலே ஏறிட்டு
நீ இப்போ பிடிச்சி இங்கிருந்தே உங்களுக்கு போதும்.
கொடுவா அப்புறம் போட்டுக்கலாம்டா.
இல்லை அதுதான் சொல்கிறேன், போதுங்க.
இந்த மொதல் புகையை போட்டு கிளப்பிட்டு அப்புறம் என்ன எடுத்துக்கலாம்.
இப்போ வச்சு மேலே தள்ளி விடு. அப்படி கூட்ட குழுக்காது ஃபஸ்ட்டு. புகை வரல, புகை வரல. பிரவீனு வெறும் 1% கூட போகல.
இல்லை புகை இன்னும் அதிகமாக வேணுமா என்ன?
ஆமாங்கண்ணா, புகை வரவே இல்லை. இந்த புகை போட்டாலும் பத்தாது.
இன்னும் கீழே இறக்கி ஆல்ட்ரு பண்ணிட்டு பண்ணுங்க. கீழே வந்துடும்.
நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து எங்கேயுமே நம்ம சக்ஸஸ் பண்ணதில்லை. தூக்கு தூக்கு தூக்கு, கரெக்டாக இருக்கும், தூக்கு. இது வந்து செகண்ட் அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் டைம் போட்டு புகை வரல. இந்த மாதிரி புகை வரணுங்கண்ணா எப்பயுமே.
குடிமணி மேலே வந்து
இங்கே போட்டுக்கிறீங்களா? நான் காஞ்சது போட்டு இங்கே போடுங்க, நமக்கு கீழே போட்டுக்குங்க. ஏன்னா கிளம்பும்போது புகை வருதா? ஓகே ஓகே. பூச்சி பருப்பு கிளம்புது பாரு, இங்கேருந்து புகை போட்டு கிளம்புது பாரு. ஆனால் போடுங்க, இந்த புகையும் வரணுங்கண்ணா. இங்கே இருக்கிற புகைக்கு தான் கிளம்புது. போடுங்க போடுங்க போடுங்க.
கொஞ்சம் சாய்ச்சி பிடி பிரியும். நான் போய் அண்ணாத்திட்டு எரியதுனால தான் புகை வர மாட்டேங்குது.
இதுதான் செட்டில் அவுட் தான்.
ரொம்ப மேலே போகாத, புகை வரல பாரு, எல்லாம் தீ மேலே கொட்டும் கண்ணில்.
இந்த செடியை உடச்சு விடு, கூறாகிற செடியை.
இது ஆ
சரி, மரமாட்டுறது இல்லை.
இந்த கட்டை வா,
கண்ணில் வச்சு போடுவோம். நான் விட்டுறேன், கால் அடிச்சு போடுவோம்.
நான் பிடிச்சிக்கிட்டேன். பிரிவு உனக்கு தீ கொட்டிட போது மேலே.
ம்,
நான் அப்படி சாய்ச்சி பிடி, அப்படி சாய்ச்சி பிடி கொஞ்சம். அந்த இது பிரவீனே நான் சொல்கிறது கேளு. அந்த மேல் இதில் வச்சுன்னு அப்படி சாய்ச்சி வச்சுன்னா அப்படி புகை போய்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
அந்த மேல் கவையில், மேல் கவையில் உழுவுது. மேல் கவையில் வை, மேல் கவையில், மேல் கவை தூக்கு. அந்த கவைக்குள்ளே போடு. ஆ என்கிட்ட இருந்து வாங்கிட்டு நீ இன்னும் போ. அங்கே இருக்குது முனஜி, வா முனஜி.
என்ன பண்ணுவோம்?
அது புடி தலையே.
இதை ஒடிச்சு விடுன்னு அந்த கூறாகிற ஃபஸ்ட்டு
அதை ஒடிக்க முடியாது.
கவுரு என்னப்பா?
ஃபுல்லாக புகை போகுது, நல்லா புகை போகுது. என்ன கவர் வேணும்? எதுக்கு
ஏய் நல்லா புகை போகுது.
சட்டி எடுத்துட்டு வரட்டுமா? ஏன் மாட்டிக்கிச்சா?
கழுவில் இருக்குல்ல, என்ன பண்ண? ரொம்ப இக்கட்டான இடம் தான்.
புகை வந்தால் பரவாயில்ல, ஆட்டு புகையா.
அதுதான் சொல்கிற புகை வரலன்னு. நீ அதை ஊதணும் பிரவீனு, ஊதுனா மட்டும்தான் புகை வரும். புகையே வரல சுத்தமா.
கொஞ்ச நேரம் அமைதியாக
சரி சரி சரி, நீ பாரு பாரு பாரு.
கீழே விழுந்துடா பிரவீன். போட்டாண்டா. அப்படியே எடுத்து வச்சுக்கோ.
தேன் தேன் எடுத்து, ஐயோ தேன் தான் ஊத்துது, தேன் தான் ஊத்துது, தேன்.
தேன் எடுத்து வச்சுக்கோடா.
அடாடாடாடா பிரவீனே போச்சு, தேன் கட்டி ஊத்துது. இரு இரு ஆட்டா பிரவீன் மேலே இருக்காது, இங்க ஊத்துது. இதை ஃபர்ஸ்ட் எடுத்து குண்டால போடு பிரவீனே. மேலே இருக்கிறத விட்டு ஃபர்ஸ்ட் இதை குண்டால கூட இரு, வாத இழுத்தினா வந்துரும்.
கீழே கீழே விழுந்துடா.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. மேலே அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அது இலையில கொண்டு போய் போடு. இலையில இலையில சொட்ட சொட்ட தேன். ஏய் பூச்சி கொட்டை பாக்குது பிரவீனு. ஒரு பூச்சி ரெண்டு பூச்சி நான் கொட்டை பாக்குது.
என்னெல்லாம் 5-6 கடிக்கு அடிச்சு பிடிச்சி நீ அமைதியாக இருந்தால் எடுத்து கீழே வந்துடுவேன்.
ஓகே ஓகே ஓகே, நான் இறங்குறேன். அப்படியே பாரு கொட்டை பாக்குது. நீ பொக்கைக்கிட்டு போங்க, பொக்கைக்கிட்டு போங்க.
அவனும் சூப்பர் தானே பாரு.
பிரவீனே நீங்க ஃபர்ஸ்ட் அதை குண்டா இறக்கி விட்டுரு. குண்டா வச்சுட்டு இறங்கு தடுமாறிவ. கவுத்து கட்டி இறக்கி விடு.
பிரவீன் இறக்கும், நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை, ஒரு நிமிஷம் நீ அவசரப்படுத்தனா நீ சிக்க மாட்டிக்கிச்சு.
எங்கெங்க கடிச்சு? சரி சரி இறங்கு இறங்கு இறங்கு.
மனோஜ் அது வாங்கு.
எனக்கு வாங்கிக்கலாம்.
ஒரு 100 ml தேன் ஊற்றிருக்கோம். அதிகமாக ஊற்றிருக்கோம்.
ஏ போயிட்டு போறா விட்றா.
இல்லை போயிட்டு போகுது. ஓகே, புகை மேலே கிளம்பலைங்கண்ணா. நமக்கு கிளம்பியிருந்தா தான் நமக்கு.
அதான் குச்சி வந்து கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் கம்மி தான்.
ஆமாங்கண்ணா.
அவனுக்கு சேஃப்டி
இல்ல
சரி அந்த
கம்மியாகி போயிடுச்சு.
நினைச்ச மாதிரி புகை வரல. நம்ம முன்னெல்லாம் பூண்டு வைப்போம். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் இந்த மரத்தையில வைக்கிறோம், புகை வரல. இப்போ பூண்டு வைக்கிறதுலாம் நல்லா புகை வரும்.
உள்ள வந்து ஒன்றும் பெருசா இல்லை. இப்போ இந்த உள்ள சப் பண்ணீங்களா இந்த இதை காஞ்ச சருகு கூட தேங்காய் நார் கொஞ்சம் வச்சுட்டா ஒன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா போஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா. வச்சிருக்கோம். அதான் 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 அதான்.
தேங்காய் நாரை பொறுத்தவரை போஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
பொறுமையா இருக்கும், பொறுமையா இருக்கும்.
பெஸ்ட் சோர்ஸ் அது மட்டும்தான் புகைக்கு.
மூஞ்சில் கடிச்சிருச்சா இல்லை? இந்த மாதிரி மேலே பக்கம் போயிருந்தா இன்னும் ஈஸிங்கண்ணா.
எங்கேயுமே போக அப்படி கிளம்பிருச்சு.
அதான் அதான் அதாங்கண்ணா.
காத்து அடிக்குது இல்ல,
இந்த இதில் நெத்திலி கடிச்சிச்சா இருக்குது.
இல்லை இல்லை,
அதை எடுத்து விடு. கொடுக்கலாம் எடுத்து விடு.
மேல இருக்கு பாரு, அவன் உடம்புல இருக்கிறத தட்டி விடு.
கழுத்து மேலே ஒன்று வருது.
எடுத்துட்டு விட்டேன். கொடுக்கு எங்கே இருக்குதா? கழுத்து மேலே கடிச்சது எங்கள் கையிலையா?
நான் அதிகமான கடிக்கல கொஞ்சம்.
ஆனால் இது ரிஸ்க்கு தான் இப்படி பண்ணுறது. புகை இல்லாமல் நம்ம இது பண்ணுறது தப்பு தான்.
அதே புகைக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் நீங்க பண்ணல,
ஆமாங்கண்ணா. சரி ஓகே, அதை எடுத்துகிட்டு வாங்கிட்ட எடுத்துட்டு
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணா, முடிஞ்சுங்கண்ணா. கொடு அங்கே போட்டுருக்காந்தா கொடு.
2-3 நாளாக போகிறதுக்கு
தங்கம்மா காய் தேனு
எப்பவுமே அப்படிதான்
குத்துது எல்லா நம்ம கருக்குனா மட்டும் தான் உடனே செத்து போயிடணும்.
பார்த்தா தான் தெரியும்.
என்னங்கண்ணா?
தேனே எவ்வளோ இருக்குன்னாங்க.
ஒரு கிலோ பக்கமாக வரும். நல்லா இருந்துச்சு தேன். ஓய் வணக்கம் சொல்லுக்கா.
சாப்பிடு சாப்பிடு. அதான் வந்து போட்டோ எடுக்கிறியா?
ஆமாம்,
ம்.
போட்டு கை மாட்டேங்குது.
அறுத்துவிடு அறுத்துவிடு, அது அறுத்துவிடு ஃபஸ்ட்டு. கொடுப்புறம் அந்த இருக்குது.
கொண்டு போய் தேன் பண்ண வைக்கிற வைப்பா.
ஆமாம் கோய், அது மனோஜ் அது இறங்காத மாதிரி கட்டிட்டான்.
சரி, அதை அங்கேயே விட்டியா?
அதான் போஞ்சிட்டே கிடக்கும்.
புகையா
அமைஞ்சு போச்சு.
வருதுப்பா.
பூச்சி இங்கே தான்க்கா இருக்கும்.
இங்கே தான் இருக்குது.
அவ்வளோதான்ப்பா.
பிடிச்சிட்டு போய் விடுங்க.
என்ன
பிடிச்சிட்டு போய் விட சொல்றாரு.
நான் கொண்டு போய் விட்டு என்ன பண்ணுறோம்? தேனையே காணும்.
தேனெல்லாம் உள்ள இருக்குது பாருங்க.
பாருங்க, இதுக்குள்ள கிடக்கு பாருங்க. இந்த இதுல இருக்கு, அது இதுல இருக்கும்.
இதுதான் தேனு, இதுல இருக்கிறதா தேனுங்க.
இதுதான் கீழே இருக்குதா?
அது கீழே
அதான் இதுல தான் முடிஞ்சு ஊத்தி போச்சு அத்தனையும்.
கீழே. ஓகே ஓகே.
இதுல தானே ஊத்துனதே கீழே.
கீழே ஊற்றி போச்சு. எறாடு வந்து எல்லாம் வேஸ்ட் அதெல்லாம்.
ஆமாங்க்கா. இதெல்லாம் வேஸ்ட்டுங்கக்கா. இதோட தான் நமக்கு மனோஜ் அந்த கொடையெல்லாம் அங்கே போட்டுருக்க மாதிரி.
அதுல மெழுகு மட்டும் தான் இருக்கு. மெழுகு
அண்ணா பிடிங்க.
இருங்க கொஞ்சம்.
இரு மனோஜ், நான் சொல்றது கேளு. மனோஜ் அப்படியா இருக்காத. இதை இப்படி திருப்பி பிடிச்சி இது நான் அதை கீழே வாங்கணும் ஒரு நிமிஷம். இதை இப்போ அருமனோஜ் அதை பிடிச்சி இதை மட்டும் இதோட அருமனோஜ் முத கூட்டை பிடிச்சி அப்படி அருமனோஜ் இன்னும் கொஞ்சம் கீழே சேர்த்தே தேன் அழிஞ்சு ஊற்றி அதில் ஊற்றி போயிருப்போது. இப்படி அறுத்து விடு ஃபஸ்ட்டு.
ஊத்துனது இருந்தாலும் ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே வந்துருக்கும்.
வரும் வரும்க்கா.
மிச்சமாக ஊற்றிடுச்சு.
நல்லாவே ஊற்றிருச்சு.
நிறையா பையன் நிற்கவே முடியல.
ஆமா ஆமா, அவங்களையும் சொல்ல முடியாது, எல்லாம் வருது.
என்ன
அதான் அதான்.
அதை அப்படியே எடுத்துட்டு போய் வடிகட்டிக்குவாங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும்.
நாம எடுத்து போட்டுரு. இந்த இலையில கசக்கும்.
ஆ.
வடிகட்டி எடுத்து வச்சு
சாவது மிதந்துட்டே தான் கிடக்கும் நாளைக்கு காலைல வரைக்கும்.
இல்லடா இது பண்ணிக்கிட்டாங்க, க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க.
நீ போய் கொட்டி பிடிச்சினாங்க
இல்லை இல்லை, இந்த ஈலாம் கொட்டாதுங்கண்ணா, இந்த ஈலாம் கொட்டாது.
ஒன்றுமே பண்ணாதுண்ணா.
நீ வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிட்டு அங்க கொத்தி போட போகுது.
இல்ல இன்ன வரைக்கும் மேலே கடிக்காததான் கீழே வந்து என்ன கடிச்சு.
அது
நம்மளே பிரச்சனை இல்லை, ஒன்று வீட்டுக்கு கொண்டு
இல்லை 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 இல்லை,
இல்லை இல்லை அண்ணா, இது
போகிறாங்க குட்டி வச்சாங்க.
இப்போ போய் இந்த பெரிய ஜல்லடை இருக்குங்கண்ணா,
கடிக்கவே கொட்டவே கொட்டாதுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை. ஆ
அதில் வடிச்சு எடுத்து கொட்டிடுங்க வெளியே, அவ்வளோதான்.
அந்த நான் இல்லைன்னு தேன் கொடுங்க, சாப்பிட்டோம்.
இந்த இது ஒரு அம்மி அமுச்சு விட்டு போயிட்டு போறதுக்கு
அண்ணா
நம்ம கையே எல்லாம் கறிதான்.
எனக்கு வேண்டாமா.
அட சாப்பிடுங்க.
பையனுக்கு ரவுண்டு வாங்கி எனக்கு இல்லம்மா, அந்த தம்பிக்கு வாங்கி அலெக்ஸ்.
ஆ யார் அழைச்சி பையனுக்கா? ஆ ஆ
என் பேரனுக்கு மட்டும் இவ்வளோ கொண்டாந்து கொடுத்துரு சுத்தம் பண்ணி. எனக்கு இப்ப வேண்டாம்.
ஏஹா இப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு புளி புளிஞ்சு வச்சு விட்ருங்க.
அப்படியே எடுத்துட்டு போய் அந்த பையனுக்கு கொஞ்சம் போய் வாயில வை.
ஆ
இப்பயே வைக்கிறதா?
குடிங்க தங்கமாக்கா.
ஆமா.
இருங்க, பூச்சி எடுத்து போடுங்க.
ஏஹா அது புளிஞ்சு நீங்கள் விரல் எடுத்து வைங்க.
இப்பயே மயில் வைக்கலாம்.
வேற என்ன பண்ணுறீங்க?
இல்ல வைக்கிற இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்கறது போவா?
சாமிகிட்ட வரம் கேட்டு வந்து வைங்க.
ஆ ஆ
இல்லம்மா, அப்பதான் 21 நாள் ஆகுது.
கொடுக்கலாங்க்கா, பிறந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க்கா.
ஒன்றும் பிரச்சனை
இங்கே
நீ போய்
இல்லை.
பாருங்க,
என்ன
ஒரு சொட்டு வைங்க சும்மா.
இப்படி தொட்டு இப்படி அவ்வளோதான், அதோட எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் போதுமா? சும்மா ரவுண்டு தொட்டு வாயில வைக்கிறேன்.
இந்த தங்கமாக்கா கொஞ்சம்
சரி சரி.
ரொம்ப வைக்காதீங்க, இது பிசு பிசுன்னு இருக்குது இல்லை, தொண்டை அடைக்கும்.
ஆ
கம்மியாக மட்டும் வைங்க.
புளியுண்டு வைங்க போதும் நல்லா.
சரி சரி.
ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஒவ்வொரு தேன் தண்ணி மாதிரி இருக்கும், தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
இன்னைக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது.
சாப்பிடுங்க. இதை சப்பி துப்பிடுக்கா
ஏ பக்குவாயா வாடா.
பொக்கவாயா.
யார பக்கவா? அவன் எனக்கு கொஞ்சோடு தேனாயா கொஞ்சோடு தேனாயான்னா.
அண்ணா இதை இல்லைங்கண்ணா வடிகட்டிக்குவாங்க. அந்த பெரிய வடி இருக்கு இல்லைங்கண்ணா, அந்த போண்டாலாம் வச்சு அரைச்சி போடுவாங்கள்ல, அந்த வடியில் கொட்டினீங்கன்னா
அதில் கொண்டு போய் வடிகட்டி
நம்ம ப்ராப்பர்ட்டியெல்லாம்
பூரா மேலே ஈ நின்றுங்கண்ணா.
எல்லாம் புழிஞ்சு விட்டு
அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ உடனே எடுத்து கொட்டிங்க, இல்லை காலைல வரைக்கும் மிதந்துட்டே தான் சாவ சீக்கிரம் உள்ள கிடந்துக்கலாம்.
அதான் அதான்
அப்படியே மிதந்துட்டே தான் கிடக்கும்.
போதும் எனக்கு. இது
எல்லாம் வச்சுட்டு எத்தனை லிட்டர் தேன் ஆகும்?
அது அதில் போட்டுரு.
எல்லாமே இருந்தாங்க.
இந்த பூச்சி இருக்குங்கண்ணா, இதில் அதிக
அது பூச்சி தள்ளிட்டு போடு.
ம்
பூச்சி இருக்குது.
குச்சி ஒன்று எடுத்து ஒன்று ஒன்றா தள்ளி விட்ருங்க.
ஒரு குச்சி ஒன்று எடுத்து தள்ளிக்க.
சாப்பிட்டு பாருங்கண்ணா.
ஒன்று ஒன்றா தள்ளி விடுங்க.
இந்த கூட கொஞ்சம் அறுத்து கொடு.
மனசு கட்டிங் பேடு கம்பெனி நிறுத்தி கொடுவாள்
கம்மியில இல்லை. நீ கிளம்புறியா?
போனால் என்ன நம்ம உண்மை போகலாம்.
சரி போங்க.
சரி நீ கொஞ்சமாக எடுத்து வரலாம்.
இந்தாங்க.
எனக்கெல்லாம் போதும், நமக்கு சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ எவ்வளோ கெட்டியாக இருக்குது இந்த தேன்.
அதான் இது பாரு நல்லா.
அக்கா நீங்கள் வீட்டு போகிறதுக்குள்ளேயே கீழே ஊற்றிடுவீங்களா இருக்குது, கொண்டு போய் பையனுக்கு கொடுங்க.
தான் கொண்டு போறோம். தா அந்த தம்பிக்கிட்ட அவங்ககிட்ட கொஞ்சம் கொடுத்துடுவான்.
அந்த பசங்க இருக்காங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ஆ
கையில வாங்கிடு.
கரெக்டாக இந்த அந்த இது மற்ற உடஞ்சிருந்தா பரவாயில்ல, தேன் பொருள் அப்படியே நசுங்கி போச்சு.
வா தம்பி வா.
இதில் கொடுக்குறது கொடுக்குறது இல்லையா?
கொடுக்கறதுல. ஏ தம்பி என்னடா சாப்பிட்டு பாரு எப்படின்னு சொல்லிட்டு போடா. நீ போய் வாங்கிட்டு போற. நல்லா தான் இருக்கா, போயிட்டு வா.